தக்கலை அருகே நகையை பார்த்துவிட்டு தருவதாக கூறி டிரைவரிடம் மூன்றே முக்கால் பவுன் நகையை வாங்கிவிட்டு தப்பியோடிய ஆசாமி. kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பறைக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஜெபசிங், வயது முப்பத்தேழு. டெம்போ டிரைவரான இவர் கடந்த சில நாட்களுக்கு முன் மூன்றே முக்கால் பவுனில் தங்கச்சங்கிலி ஒன்றை வாங்கி கழுத்தில் அணிந்திருந்தார். சம்பவத்தன்று காலை ஜெபசிங் டெம்போவுடன் அழகிய மண்டபம் பகுதியில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு அவரது அண்ணனுக்கு தெரிந்த நபரான திக்கணங்கோடு தாராவிளை பகுதியைச் சேர்ந்த டைட்டஸ் என்பவர் ஜெபசிங்கின் கழுத்தில் கிடந்த தங்கச்சங்கிலியை பார்த்து, அழகாக இருக்கிறதே, கழற்றி தா பார்ப்போம் என கேட்டுள்ளார். அவரும் தெரிந்தவர்தனே என நினைத்து கழுத்தில் கிடந்த தங்கச் சங்கிலியை கழற்றி டைட்டஸிடம் கொடுத்துவிட்டு டெம்போவை ஓரமாக விட சென்றார். பின்னர் அவர் டெம்போவை சாலையோரம் நிறுத்திவிட்டு மீண்டும் அங்கு வந்தபோது டைட்டஸ் நகையுடன் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே அவரது செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்டபோது அவர் போனை எடுக்கவில்லை. பின்னர் இதுகுறித்து அவர் தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் நகையை வாங்கிவிட்டு தப்பியோடிய டைட்டஸ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகிறார்கள்.